Taste Daily. Taste the Daily.
Avadi Kumar sir, நேற்றைக்கு நடந்த அந்த திருச்சி சிவா அவர்களுடைய அந்த பேச்சு, அப்ப செந்தில் பாலாஜி வர்றது, அது எல்லாமே நம்ம விரிவாகவே பார்த்தோம். இந்த காட்சிகள்லாம் என்ன சொல்லுது?
ஒன்றும் சொல்ல, திமுக வலிமையாக இருக்குது, பலமாக இருக்குது, தெளிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது பொய்ன்னு தெரியுது.
ம். ஓ, நான் கூட என்னமோன்னு நினைச்சேன் சார். ஆ.
பொதுவாக பார்த்தீங்கன்னா திமுகவில் சீனியர் மோஸ்ட்டுக்கும் ஜூனியர் பாஸ்ட்டுக்கும் நடக்கிற யுத்தம்
ம் ம் ம்
அது வந்து எல்லா இடங்களும் நடந்திருக்கு. என்ன கரூரில் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் முத்துசாமி பேசியிருக்க சொல்லி இப்படி தான் நடந்தது.
ம் ம். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு போய் பொக்கே கொடுத்தாரு, அவர் வாங்காம தவிர்த்துட்டு போயிட்டாரு.
வாங்கம்மா இது. அதனால் செந்தில் பாலாஜி தன்னுடைய வலிமையை, கட்சியில் அவருக்கு இருக்க செல்வாக்கை, அவங்க தலைமையில் இருக்கிற மற்ற செகண்ட் லைன் லீடர்ஸுக்கு அவர் சீனியர் மோஸ்ட்டுக்கெல்லாம் அவர் எச்சரிக்கையாக அதை சொல்லிட்டு தான் இருக்கிறாரு.
ம் ம்
இப்போ நீங்கள் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இது நடந்த இடம் எங்கன்னா கரூரில்.
ம் ம்
அவர் முத்துசாமி அங்கே சம்பவம் நடந்ததாவது அது கோயம்புத்தூர் மாவட்டம் ஈரோட்டில் நினைக்கிறேன், ஈரோட்டில் நடந்தது.
ம் ம்
அதனால் இவருக்கு தொடர்பு இல்லாத இவர் வீட்டிலேருந்து பக்கத்தில் கூட்டம்.
ம் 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 ம்
அதில் பொதுவாக வந்து அவரை விட திருச்சி சிவா
பக்கத்து திருச்சியை சேர்ந்தவர், கரூரை சேர்ந்தவர் செந்தில் பாலாஜி, இவர் தான் முன்னாடி வந்திருக்கணுங்கிறீங்க, புரியுது.
இல்லை திருச்சி இல்லைங்க, இல்லைங்க, இல்லை திருச்சி சிவா கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர், நாடாளுமன்ற மாநிலங்களவை குழு தலைவர்.
ம் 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 ம்
ஆக அவர் வந்து எல்லா வகையிலும் இவரை விட உயர்ந்த ரேங்கில் இருக்கிறாரு.
ம் ம்
அவரை இவர் வரவேற்று கொண்டு வந்து அந்த மேடையில், அதுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அந்த பதவிக்கு மதிப்பு தருவோம், அதுதான் எங்கள் கட்சியினுடைய நடைமுறை.
ம் ம் ம்
திமுகவில் ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்தது.
ம்
ஆனால் இப்போது ஒரு துணை பொதுச் செயலாளர் பேசிக்கிட்டு இருக்காரு, அதில் இடையில வந்தால் கூட அதை விட அந்த விஷுவலை பார்த்தீங்கன்னா ஒரு வினோதம் தெரியும்.
ம் ம். என்னது சார்?
அவர் வந்து யாராக இருந்தால் என்னையா அப்படின்னு சொன்ன பிறகு தான் எழுந்துக்கிறாங்க எல்லாரும்.
ம் ம் ம்
அந்த மேடையில் உட்கார்ந்துருக்கவங்க முதல்ல எழுந்துக்கல, இவர் சொன்ன பிறகு தான் அவங்க பார்க்குறாங்க.
ம் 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 ம்
அதுக்கப்புறம் அவர் வந்து மேடைக்கு வந்த உடனே எல்லாம் எழுந்துக்கிறாங்க.
ம்
அதுக்கப்புறம் பேசவான்னு சொல்ல சொல்ல கூட அவங்க இவரும் பேசலை.
ம் ம்
அதுக்கு பிறகு அவர் போய் உட்கார்ந்த பிறகு தான் அவங்கெல்லாம் உட்கார்றாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் இவர் பேசுகிறாரு.
ம்
அதிலிருந்து திமுகவினுடைய புரோட்டோக்கால் என்ன, கட்சியினுடைய திமுகவுக்கு உண்மையாக இருந்தவங்களுக்கு என்ன மரியாதை, செந்தில் பாலாஜி போல் இந்த வியாபாரிகளுக்கு என்ன மரியாதைன்றது அது தெரியும்.
ம் ம் ம்
இதை விட எல்லாம் ஒரு சிறப்பு என்னென்னா, இவர் எந்த இடத்துல அந்த கூட்டம் நடந்ததோ அந்த இடத்துல கூட்டம் போட்டு தான் மு.க.
ம்
ஸ்டாலின் செந்தில் பாலாஜியை பற்றி பேசினார்.
ம் ம் ம்
எதிர்கட்சி தலைவராக இருக்க சொல்ல மு.க. ஸ்டாலின் அந்த இடத்துல இருந்து தான் இங்கே ஒருத்தர் இருக்கிறாரு செந்தில் பாலாஜி, இவர் கெட்ட கேட்டுக்கு அமைச்சர் பதவி, அவருடைய தம்பி
ம் ம் பேசினாரு தான். ம் ம் ம்
இந்த மாவட்டத்தையே கையில் வச்சுட்டு கொள்ளடிக்கிறாங்க, இவர் என்னைக்கு இருந்தாலும் ஜெயிலுக்கு போக போகிறாருன்னு சொன்னது, அது தொடர்பாக வழக்கு போட்டது எல்லாமே ஸ்டாலின் தான்.
ம் ம்
அந்த இடத்துல திமுகவினுடைய துணை பொதுச் செயலாளரை இவர் எப்படி நடத்துகிறாருன்றது இது வந்து
ம். இது என்ன சார், உட்கட்சிக்குள்ள நடக்கிற அந்த சீனியாரிட்டிக்கும் ஜூனியருக்கும் இருக்கக்கூடிய அந்த சிக்கலா, இல்ல உண்மையாலுமே திமுகவுக்குள்ள எல்லாருக்கும் இடையிலையும் இந்த மாதிரி சிக்கல்கள் இருந்துகிட்டு தான் இருக்கா?
திமுகவில் ஒவ்வொரு காலத்தில் யார் வந்து செல்வாக்கோடு இருக்கிறாங்களோ அவங்க பிடியில் கட்சி போயிடுது.
ம் ம்
இவங்க கப்பம் கட்டுறவங்க சரியாக காட்டினாங்கன்னா அடுத்தவங்களுக்கு. இப்போ நீங்கள் இதே திருச்சி சிவாவை வந்து துணை பொதுச்செயலாளர் ஆக்கியிருக்காங்க.
ம் ம்
ஆனால் அவரை வீட்டில் பூந்து அடித்தாங்கல்ல, யார் அடித்தாங்க?
ம். KN Nehru திருச்சியில ஆதரவாளர்கள்.
KN Nehru, அவருடைய ஆட்கள், திமுகவினுடைய மாவட்ட துணை செயலாளர் எல்லாம் சேர்ந்து தான் அடித்தாங்க.
ம் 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 ம்
இவர் பேரை கூட போடலைல்ல, அதனால தானே அவங்க கேட்க போய் பிரச்சனை வந்தது.
ம் ம்
இதே மூர்த்திக்கு என்ன நிலைமை? மூர்த்தி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் கூட்டம் கூட்டினா அவர் ஒரு நிகழ்ச்சிக்கு போனார்னா அவர் வரமாட்டார், அவர் ஆட்கள் வரமாட்டார், வரமாட்டாங்க.
ம் ம். யாரும் ஆதரவாளர்கள் கூட வரலன்னா அன்னைக்கு புலம்புனாரு பிடிஆர் வேற.
அதான் யாருமே அவங்க ஆதரவாளர்கள் மட்டும் இல்லை, கட்சி நிர்வாகிகள் யாருமே அந்த நிகழ்ச்சிக்கு வர்றதில்லை.
ம் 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 ம்
இன்னும் சொல்ல போனால் அவருடைய ஆதரவாளர் மேயர் இந்திராணின்றதுனால தான் இன்னைக்கு அவருக்கு எதிராக அங்கே இருக்கிற மாவட்டத்தில் எல்லாம் சேர்ந்து எல்லாத்தையும் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
இதை இது வரைக்கும் தீர்க்க முடியல. 4.5 வருஷம் ஆட்சியினுடைய சாதனை இது வந்து இங்கே மட்டும் இல்லை.
ம் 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 ம். புரியுது. இப்ப இங்க மட்டும் இல்லாம ஒட்டுமொத்தமாக இப்ப வந்து பார்த்தோம்னா திருச்சியில அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கும் KN நேருக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த பணிப்போர், ஏன் சென்னையில எடுத்துக்கிட்டோம்னா இங்க இவரு சேகர் பாபுவுக்கும் மா சுப்பிரமணியன் அவருக்கும் இடையில நடக்கக்கூடிய இந்த பணிப்போர், எல்லா இடத்துலயுமே இது மாதிரியான பணிப்போர்கள் மட்டும்தான் திமுகவுக்குள்ள நடந்துகிட்டு இருக்கா நிர்வாகிகள் மத்தியில?
இல்லை, நீங்கள் சொன்னீங்க, ஆனால் பனிப்போர்னு சொல்கிறீங்க, பனிப்போர்னு சொன்னீங்க.
ம்
இது பனிப்போர் இல்லை,
ம் ம்
பலத்தை காட்டுகின்ற போர்.
ம் ம் ம்
யாருக்கு செல்வாக்கு இருக்குன்னு இன்னும் சொல்ல போனால் இந்த கட்சி ஒரு கட்டுப்பாட்டில் இல்லை, ஒரு தலைமையின் கீழே சரியாக இல்லைன்றதுக்கான எடுத்துக்காட்டு.
ம் ம் ம். சுருக்கமா.
நீங்கள் ஒரு தலைமையினுடைய கட்டுப்பாட்டில் அதுக்கு கீழே இருக்க நிர்வாகிகள் செயல்படுறது உண்மையாக இருந்தால், பயம் இருந்ததுன்னா இது மட்டும் இல்லைங்க.
ம்
நீங்கள் எல்லா மாவட்டத்திலும் என்னால் சொல்ல முடியும். நீங்கள் கள்ளக்குறிச்சி போனீங்கன்னா அங்கே உதயசூரியனும் வசந்தம் கார்த்திகேயனும் மாவட்ட செயலாளர்கள்.
ம் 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 ம்
பொன்முடிய அமைச்சராக இருந்து கூட உள்ளே விட மாட்டாங்க. இப்போ அமைச்சர் இல்லை, இப்போ உள்ளே விடுறதில்ல.
ம் ம் ம்
ஏவாவேலுனுடைய கட்டுப்பாட்டில் அவங்க இருக்கிறாங்க.
ம்
நீங்கள் கடலூர் வந்தீங்கன்னா கடலூரில் அவர் கணேசனா CV கணேசனோ MRK Panneerselvam பேசுறது கூட இல்லை.
ம் CV Ganesh. ம் ம்
ரெண்டு பேரும் வந்து நீயா நானா இது ஒன்று, அவர் கூப்பிட்றதுக்கு இவர் போக மாட்டார், இவர் வர்ற இடத்துக்கு அவர் வர மாட்டார்.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு இவங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் திமுகவில் வந்து நீயா நானான்ற போட்டி தான் நடந்திருக்கு.
சுருக்கமா. ம்
ஆனால் இவங்க என்னவோ கட்சி பலம் ஒன்றுமே இல்லைங்க.
ஆ சுருக்கமா சுருக்கம் சுருக்கம்.
இந்த ஆட்சி 6 மாதத்த ஆட்சிக்கு இப்போ தேர்தல் வந்து இந்த ஆட்சியை இழந்தாங்கன்னா சுக்கு நீராக சிதறி போவோம், நெல்லிக்காய் மூட்டை அவுத்து கொட்டின மாதிரி ஆயிரும்.
ம் புரியுது புரியுது.
அதனால் இது வரைக்கும் அவங்களே இதை வந்து மு க ஸ்டாலின் ஒத்துக்கிறாரு, எங்கள் கட்சி பலமாக இல்லை, எங்கள் கூட்டணி தான் பலமாக இருக்குது.
ம் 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 ஓ ஓ புரியுது.
ஓ, அந்த கூட்டணி பலத்தில் நாங்கள் வெற்றி பெறுவோன்றாரு.
என்ன நடக்க போகுதுங்கிறது இன்னும் விரிவாக நம்ம பேசலாம். நான் திரும்ப உங்ககிட்ட வரேன். திரும்ப உங்ககிட்ட வாங்க. ஆவடிக்குமார் சார், இப்படி தொடர்ந்து பொது வெளியில, ஏன்னா இப்ப எங்க போனாலும் கேமரா நம்மளை வந்து சுற்றி கொண்டு இருக்குன்னு பொதுக்குழுவிலேயே திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பேசினாரு. ஆனாலும் கூட வெளிப்படையாகவே இந்த மாதிரியான மோதல்கள் இருந்தது அப்படின்னா திமுகவுக்குள்ள இருக்கிற அந்த சலசலப்புகளை அவங்களாகவே வெளியில வந்து அம்பலப்படுத்துறாங்கன்னு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை இல்லை, அவங்க வந்து யார் அதிகாரம் மிக்கவர்னு அவங்க காட்டுறாங்க. இப்போ இது செந்தில் பாலாஜி அதை இந்த கரூரில் நடத்துகிற சம்பவம், அவர் நடத்துகிற கூட்டம், அவர் மாவட்டத்துக்கு ஒரு துணை பொதுச் செயலாளர் வர்றாருன்னா அவர் கூப்பிட்டு இது வரைக்கும் திமுகவில் நடந்த நிகழ்வுகள்லாம் பார்த்திங்கன்னா அவர் வயசில் சின்னவரோ பெரியவரோ அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ம் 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 ம்
அவங்க பொறுப்புக்குரிய மரியாதை கொடுப்பாங்க. ஏன்னா இவர் மாவட்ட செயலாளர்ன்றதுனால இவர் தான் அந்த மாவட்டத்தில் எது நடந்தாலும் பொறுப்பேற்க வேண்டியவர்.
ம்
இவர் அவரை அழைச்சி வந்து கூட்டம் நடத்தி திருப்பி அனுப்புகிறவர்.
ம்
அப்படி இருக்க சொல்ல இவர் வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்க சொல்ல வந்தால் கூட கம்முன்னு இருங்கன்னு சொல்லிட்டு வந்து சைலண்ட்டாக உட்காருவாங்க. அதுதான் ஒரு சில நேரங்களில் வேறு ஏதாவது முக்கிய பணிக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டு, அது இல்லைன்னு நான் சொல்லலை.
ம் ம் ம்
அப்போ கூட அவர் வந்து கம்முன்னு உட்காந்துருக்கலாம்.
ம்
ஆனால் அவர் சொன்னதுக்கு பிறகும் அதை பொருட்படுத்தாமல் நீ என்ன சொல்கிற அப்படின்ட்டு போய் இது சால்வை போடுறாரு.
ம் டிஸ்டர்ப் பண்றதுதான் இங்க பிரச்சனை ஆயிருச்சு.
அதுதான் அது.
ஓகே.
இதை விட என்னுடைய அதிகாரம் ஒருத்தர் விடாமல் எழுந்து நிற்கிறார் பாருங்க.
ஓ
நான் வந்து உட்கார்ந்த பிறகுதான் துணை பொதுச் செயலாளர் வந்து கட்சியினுடைய தலைமையினுடைய ரெப்ரசன்டேட்டிவாக வந்திருக்காரு.
ம் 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 ம்
இவர் வந்து மாவட்ட பிரதிநிதியாக இதை நடத்துகிறாரு. ஆனால் அவரை அவமானப்படுத்திட்டு இவர் தன்னுடைய பலத்தை, அவர் என்ன துணை பொதுச் செயலாளர் இருந்தாருன்னா, மாநிலங்களவை குழு தலைவராக இருந்தாருன்னா, நான் தான் இங்கே என் ஊருக்கு நான் தான் ராஜா, நீ மொத்த பேரும் நான் சொல்கிறதான் கேட்பான், நீ யார் சொல்லி வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை.
ம் ம் ஓகே. ம்
அதை வந்து மக்களுக்கு தெரிவிக்கிறது தான்.
ம் ம் ம்
இன்னைக்கு இந்த முதல் சம்பவம்னா பரவாயில்ல, முத்துசாமி வந்து அதை பொக்கை கொடுக்குறாரு, அதை வாங்காமல் போகிறாருன்னா அந்த மாவட்ட ஒரு பொறுப்பாளர், அவர் மாவட்ட செயலாளர், அவர் மாவட்ட செயலாளர் வந்து விட நான் அதிகாரம் பெற்றவன்றதை காட்டுறது அங்கே செஞ்சார்.
ம் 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 ம்
இப்போ அதே அதிகாரத்தை இங்கே
ஒருவேளை இவருடைய துறையை அவர் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த ஆதங்கத்துல கூட அப்படியே அவாய்ட் பண்ணிட்டு போயிட்டாரோ?
இல்லை, அவங்க சொன்னதில் இவர் ஏதாவது சீர்திருத்தம் பண்ணியிருப்பார்.
ஆ, ஆ, ஆ.
அவங்க ஆட்கள் வந்து அவங்க நியமித்த ஆட்களை விட்டுட்டு வேற ஆட்களுக்கு ஒரு நியமனம் பண்ணியிருப்பார்.
ஆ. வசூல் வேட்டையில தகராறு இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். புரியுது புரியுது புரியுது.
அதனால் நேரடியாக அவர் பாதிக்கப்பட்டதுனால அவரை நீ என்ன பெரிய ஆள் அப்படின்னு காட்டியிருக்காரு.
நான் நன்றி நன்றி. இதையே உங்க இறுதி கருத்தா நான் எடுத்துக்கிறேன். நன்றி நன்றி நன்றி.